திருமண வாழ்வில் தன் துணையை திருப்திப்படுத்த இயலுமா என்பதை ஜாதகத்தில் அறிவது எப்படி? எட்டு பெண்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சிலருக்கு தன்னால் முடியுமா என்ற அவநம்பிக்கையுடன் ஜாதக பார்க்க சிலர் வருகின்றனர். இதற்கு காரணம், இன்றைய காலகட்டத்தில் எல்லோர் கையிலும் ஆண்ட்ராய்டு மொபைல்கள் உள்ளன. இணையம் என்பது இரு பக்கம் கூராக உள்ள ஆயுதம் போன்று. இணையத்தில் ஏதோ ஒன்றை தேடும்போது தன்னை அறியாமல் ஆபாச வலைதளங்களுக்கு செல்லும்போது டீனேஜ்கள் எனப்படும் பருவ வயதில் உள்ளவர்கள் தன்னை அறிந்தும் அறியாமலும் அதை தேடத் தொடங்கி சில பல தவறான பழக்க வழக்கங்களும் ஆளாகுகின்றன. நான் படித்த காலகட்டத்தில் இருந்து பள்ளிகள் பாலியல் கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு தான் உள்ளனர். இன்று வரை வந்த பாடு இல்லை. ஆண் பெண் இருவருக்கும் பதிமூணு பதினான்கு வயதில் உடலில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களால் பாலியல் இச்சைகள் தூண்டப்படுகின்றன. இது இயற்கையானது. குழந்தைகளுக்கு தாய் தந்தையை விட பாலியல் கல்வி சொல்லிக் கொடுக்க எவராலும் முடியாது. பதிமூணு பதினாறு வயதில் இன்றைய காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு பாலியல் sex என்ற எண்ணெய் என்பது தெளிவாக தெரிந்துவிடுகிறது. இலைமறைவு காயாக இருந்த விஷயங்கள் இன்று இணையத்தில் வழியாக எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கிறது. திருமணம் ஆகும் வரை பாலியல் வடிகாலாக எதுவும் அளவோடு இருந்தால் தவறில்லை. புரியும் என நினைக்கிறேன். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு என்பது போல் சில நேரங்களில் சில திருமணத்தின் போது தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்த முடியுமா என்று கேட்டு ஜாதகம் பார்க்க வருகின்றனர். சில ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர்கள் உடல் சார்ந்த அமைப்பில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மனம் சார்ந்த அமைப்பில் சில நேரங்களில் பிரச்சனை இருக்கும். அதாவது பத்து பதிமூணு வருட பழக்கத்தினால் தன்னை அறியாமல் பயந்து தடுமாறி வாழ்க்கையில் சில நேரங்களில் அதிகமான மன உளைச்சலில் ஆளாகி சில நேரம் விவாகரத்து வரை சென்றுவிடும். உண்மையில் உடல் அளவுக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, மனதளவு பிரச்சனை இருக்கும். பாலியல் மருத்துவரும் மன மருத்துவரும் சில நேரங்களில் தாம்பத்தியம் அனுபவிக்கும் போது உடலை விட மனம் மனசு இல்லாமல் புதிதாய் பூத்த ரோஜா போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் முதலில் பரிந்துரையாக செல்கின்றனர். சரி, சமீபத்தில் ஒரு ஜாதகம் வந்து நீண்ட நாள்கள் அந்த பழக்கம் எனக்கு இருப்பதால் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், சில நாட்களுக்கு அதில் பிரச்சனை இருப்பது போல் உணர்கிறேன் என்பது போல் அந்த ஜாதகம் வந்தது. அவர் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தபோது எந்த பிரச்சனையும் இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. தசாபுத்திக்கும் அதற்கு சாதகமாக இருந்தன. மருத்துவ பரிசோதனை அறிக்கையும் உடலில் எந்த குறையும் இல்லை என்பதை தெளிவாக நிரூபித்தது. ஜோதிடருக்கு சுக்கிர திசையில் குரு புத்தி சென்று கொண்டிருந்தது. லக்னத்திற்கு சுப ஆதிபத்தியம் பெறாத சுக்கிர திசை இயற்கை எதிரிகளான காமத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர திசையில் குரு புத்தி நல்ல பலனை தருவதில்லை. அதேபோல் குரு திசையில் சுக்கிர புத்தி நல்ல பலன்கள் தருவதில்லை. குரு திசை சுக்கிர புத்தியில் நடக்கும்போது, சுக்கிர திசையில் குரு புத்தி நடக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு, காதல், காமம் சார்ந்த அமைப்புகள் இடைவெளி இருக்கும். விரைவில் அவருக்கு திருமணம் நடைபெற இருக்கிறது. ஒரு நல்ல விஷயமாக குரு புத்தியில் விரைவில் முடியப் போகிறது.
திருமண வாழ்க்கையில் சிறப்பாக அனுபவிக்க வாழ்த்துக்கள் என கூறி அனுப்பினேன். சரி, ஜோதிட ரேகா ஒரு சில விளக்கம் பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் காதல், பாலியல் சார்ந்த எண்ணங்களை குறிக்கும் கிரகம் சுக்கிரன். மூணாம் இடம் என்பது ஒரு ஆணுக்கு வீரியஸ்தானம். ஏழாம் இடம் காமத்தை குறிக்கும் இடம். சந்திரன் உடல்காரகன். எந்த ஒரு ஜாதகத்திலும் சுக்கிரன் நேரடியாக அமைப்பில் நீசம் பெறாமல் அல்லது ராகுடன் கிரகணம் படாமல் இருந்தால் ஆண்மை குறைவு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் தேவையில்லை. மூன்றாம் இடத்த அதிபதி ஒரு ஜாதகத்தில் வீரஸ்தான அதிபதி மட்டுமல்லாமல் நீண்ட நேரம் தாம்பத்தியம் அனுபவிக்கும் அமைப்பை கொடுக்கும். இந்த பன்னெண்டாம் இடம் உறுதிப்படுத்தும் அயன சயன போகம். தாம்பத்தியம் என்பது உடல் சார்ந்த அமைப்போடு மனம் சார்ந்த அமைப்பாகும். ஆண்கள் அழகான பெண்களையோ பெண்கள் கட்டுமான ஆண்களை விரும்புவது இந்த அமைப்பில் தான் வரும். ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் மூன்றாம் அதிபதி லக்னாதிபதி சந்திரன் இவர் நிலையை பொறுத்து ஏழு பன்னெண்டு அதிபதி மற்றும் இடத்தை பொருந்தும். ஒரு ஜாதகத்தில் தாம்பத்திய அமைப்பை துல்லியமாக அறிய முடியும். தாம்பத்தியை குறிக்கும் பாவனம் மூணு ஏழு பன்னெண்டாம் இடம் மற்றும் செவ்வாய் சுக்கிரன் நிலை பொருத்தும். தசாபுத்தி ஆராய்ந்து தாம்பத்திய சார்ந்த அமைப்பில் குறைபாடு உள்ளதா என்பதை உறுதியாக அறிய இயலும். மன உளைச்சல் ஏற்படக்கூடிய கோச்சார காலகட்டத்தில் ஏழு சனி அஷ்டம சனி காலகட்டங்களில் தாம்பத்தியத்தில் பெரிய அளவு ஈடுபாடு இருக்காது. ஏற்கனவே கூறியது போல் தாம்பத்தியம் தாம்பத்தியம் மனநிலையை சார்ந்த விஷயம் கூட. இன்றைய காலகட்டத்தில் ரெண்டு குழந்தையை பெற்றுக்கொள்வது என்பது வேறு, அறுபது வரை தாம்பத்தியம் நீடிக்குமா என்பது வேறு. ஜாதகத்தில் மேற் சொன்ன விதிகளை துல்லியமாக கணக்கிட்டு திசாபுத்தியில் ஆராய்ந்தால் கடைசி வரை தாம்பத்தியம் திருப்தியாக அமையுமா என்பதை தெளிவாக அறிய முடியும்.